ஏய் ஏய் ஏ சனினா,
ஏய் நீ என்ன இங்க வந்துடா? அடி பாவி, என்னடி நீ பெரிய ஆள் ஆயிட்டோலே.
நாங்களாம் நிம்மதியா இருக்க மாட்டியா நீ?
யாருக்காவது பாத்ரூம் கிளையாடா?
நீ தான் நீ தான் வீட்டை விட்டு தெத்திட்டு இல்லை, நாங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நீ மூடு.
ஆ கஷ்டமா இருக்காதா? ஆ
ஃபர்ஸ்ட் ஸ்பெஷலு
சீ சீ ரெக்கமா இருக்கு.
ம் இந்த கர்மத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆ நிமிஷத்துல வெளியே வந்துடா போப்பா, ஏன்னா முட்டி தொலை.
பார்க்காத போ. ம் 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 சொன்ன அஞ்சு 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 நிமிஷத்தில் எனக்கு என்ன
சிக்கும் இல்ல வந்து பக்கத்துல கூட இல்ல.
அப்பதாப்பா ஃப்ரீயா இருக்கு. ஆமா, நம்ம மாப்பிள்ள புல்லட்டினா நீ போய் ஆரம்பிக்கலப்பா, போப்பா.
என்ன இதுக்கு மேலே என்ன ஆரம்பிக்கிறது?
தண்ணி மட்டும் ஊற்றிருப்பா. கொஞ்சம் பார்த்தா அப்படித்தானம்மா தெரியுது.
ஃபர்ஸ்ட் ஒண்ணு மூணு பாத்துக்க.
மாப்பிள்ள நல்லா மண்டையை உள்ள விட்டு கழுவு. ஏன் வகுத்து கலக்கிற இங்கேயே போயிடுவோம் பிள்ளையே. ஐயோ ஐயோ, வயிற்று கலக்குதே இங்கே. ஹலோ ஹலோ, உள்ள யாரு இருக்கா? ஐயோ வகுத்த கலக்குதே, நான் இங்கேயும் போயிடுவோம் பிள்ளையே. ஹலோ, உள்ள யாருப்பா இருக்கா? ஏ சனியில உள்ள யாரு சனியா இருக்கா? வெளியில வா.
ஏய் ஏய் ஏ சனினா, எங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா?
ஏய் நீ என்ன இங்க வந்துடா? அடி பாவி, என்னடி நீ பெரிய ஆள் ஆயிட்டோலே.
நாங்களாம் நிம்மதியா இருக்க மாட்டியா நீ?
கக்கசுல என்னடி பண்ணுவீங்க?
ஒன்னு ஸ்டடி, உனக்கு என்ன? ஒரு மனுஷனுக்கு நிம்மதினே இல்லை. அப்படி இருக்க, அப்படி செய்ய பண்ணிட்டா இருக்க நீ.
ஐயா சொன்னா உன் தொல்லை தாங்க முடியாது தான் பாத்ரூம் ஒரு ஓரமாக உட்கா உட்காந்து இருக்கோம், அது ஒரு பொறுக்கலையா உனக்கு?
ஏன்னா யாருக்காவது பாத்ரூம் கிளையாடா?
நீ தான் நீ தான் வீட்டை விட்டு தெத்திட்டு இல்லை, அதுக்கு நாங்கள் நாங்கள் எங்கே போகிறது?
ஆ அக்கா பாத்ரூம் கிளையா?
நாங்கள் எங்கே போகிறது?
ஆ கஷ்டமா இருக்காதா?
நாங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நீ மூடு.
ஆ
சொன்னா
ஏன்னா
உன்னாலமே நினைத்தா இப்படி ஆச்சு.
மரியாதை எங்கள் சொத்தை பிரித்து கொடு. வீட்டில் ராஜா பகவத் மாதிரி இருக்க வேண்டியவன் உன்னால் பாரு பாத்ரூம் பஸ்ஸு நடக்க வேண்டியது இருக்குது எங்களுக்கு.
ம்
ஆ
அசைன்மெண்ட் சொன்னா யாடி நாங்கள் உங்களுக்கு இல்ல இப்படி டிஸ்டர்ப் பண்ற?
ஏய் மரியாதையாக எங்கள் சொத்தை எங்களுக்கு பிரித்து கொடு.
அண்ணா எந்த சொத்து? மயில் சொத்து?
எந்த சொத்து மாதிரி சொத்தா?
ஆ சொல்லு.
எங்கள் சொத்தை பிரித்து கொடு, நான் போயினே இருப்போம்.
அதான் எந்த சொத்துப்பா?
உங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சான அந்த சொத்து அவளுக்கும் பங்கு இருக்குல்ல, அவ சொத்தை கேட்குறேன், பிரித்து கொடு.
அதை விடுடா சனியனே, இது அமண்டடா மண்டையில புகு.
ஃபர்ஸ்ட் ஸ்பெஷலு
சீ சீ ரெக்கமா இருக்கு.
ம்
பாத்தியா வெக்கப்படுறான்.
இந்த கர்மத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆ ம்
பார்க்காத போ.
நீ என்ன பார்க்காத போ.
ஆ ஏய் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணின்னு இருக்க,
இங்க நின்று என்ன மீட்டிங் வர்ற?
ம்
பேசாமல் போயிடு. ஐயோ டார்லிங் டைம் வேறு ஆகிட்டு இருக்குது, ஐயோ தொல்லை தொல்லை பண்ணிருக்கேன். கிறகம் கிறகத்தை தெத்து.
ஏ நீ போடி. ஏ வாங்க நீங்க.
ஏய் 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 எங்களை அதோட முக்கியமாக வேலை இருக்குது, நீ
எனக்கு பகுத்த கலக்குது, போங்கடா.
ஏ யாடி
போடி.
நீ போ, எனக்கு பகுத்த கலக்குது, போப்பா.
யார் நீ? எங்களை ஏன்டி டிஸ்டர்ப் பண்ணுற? எங்களை
யாடி சொன்ன
ஆ எனக்கு பகுத்த கலக்குதுப்பா, போப்பா.
ஏய் டிஸ்டர்ப் பண்ணுறியாவா நம்மள?
நோக்கடி.
இந்த இடத்துல புடுடா.
எனக்கு கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதும், நான் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கிளம்பு போ, நீ கிளம்புடி போடி.
ஏ கிரகம் வகுத்த வலிக்குதுடா, கொஞ்சம் தள்ளுங்கடா, நான் போய்க்கிறேன்.
நீ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டின்னு போறேன்னு வந்து பாத்ரூம்ல கூட்டின்னு வந்துக்கிற. நீ சிக்குமாங்க என்ன யூசஸ் ஃபெலோ.
சரோஜா நல்ல மனசு இருந்தா பாத்ரூம் கூட பைசா ஹோட்டல் தான், புரியுதா?
எனக்கு பிடிக்காத.
உனக்கு பிடிக்காதா?
போ.
ஏ சொன்னா, ஏ சொன்னா, ஏ சொன்னா, ஏய் ஏய் விடு, டைம் ஆச்சு எங்களுக்கு, டைம் ஆச்சு.
என்ன
ஏய் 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 சொன்னா அஞ்சு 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 நிமிஷத்துல எனக்கு என்ன?
அஞ்சு நிமிஷத்துல வெளியே வந்துடுவா. போப்பா, எல்லாம் முட்டி தொலை.
ஏய் சொன்னா ப்ளீஸ் ப்ளீஸ் சொன்னா
எனக்கு அஞ்சே நிமிஷத்துல நான்
எனக்கு வெக்கமே இல்லை. வந்து கொக்கஸ்ல உட்காந்து பிடிச்சிக்கிறியா?
வேணா போ.
நீக்கு சிக்கும் இல்லை. வந்து கக்கஸ்ல கூட நீ கஷ்டம் இல்லடா. நீ கொக்க வந்து கக்கஸ்ல படுக்கிற
ஏய் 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 வாடி வா. ஏய்
எல்லாமே நுண்ணதானே பிரச்சனை. நீங்க கூட்டின்னு வந்த நீங்க சிக்கு சிக்கும் இல்லை, என்ன இல்லை.
எப்போ இப்போதாப்பா ஃப்ரீயா இருக்கு. ஆமா, நம்ம மாப்பிள்ள புல்லட்டினா நீ போய் ஆரம்பிக்கலப்பா.
என்ன இதுக்கு மேலே என்ன ஆரம்பிக்கிறது?
போப்பா, இந்த தண்ணி மட்டும் ஊற்றிருப்பா.
அதான் நாஸ்தி பண்ணிட்டு இடத்த. ஆ நான் பொக்கிஷம் மாதிரி வச்சு பார்த்துட்டு இருந்தேன் பாத்ரூமை.
இந்த கக்கு சோகம் பேர் வெளியே வச்சிருப்பா. நீ ஆரம்பிச்சுக்கப்பா. அதுக்கு முன்னாடி தண்ணி மட்டும் ஊற்றிருப்பா.
நீ ஊத்துடி எல்லாம் நீ கலீஜ் பண்ணு, நாங்களே
போப்பா,
ஏய்
க்ளீன் பண்ணோன்னு சொல்றியா? நாங்க புருஷனை பார்த்துக்க அப்படியே அடுப்பு அடுப்பு அப்படி ஆகுதா நீக்கு?
சொன்னா தப்பு சொன்னா, நீ பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு ஃபஸ்ட் நைட் நடக்கணும்ல. போ,
போய் ஆரம்பி.
நீ கசாம இல்ல, அவ போகிறது கக்கஸ் போகிறது நீ கழுவுற. நீ நீ பாடுறதே வேஸ்ட்.
வேற என்ன பண்ணுறது? நான் க்ளீன் பண்ணிடுறேன், அஞ்சே நிமிஷம் நான் க்ளீன் பண்ணிடுறேன். கம்முனாரு.
என்ன க்ளீன் பண்றதுடா?
நம்ம அஞ்சே நிமிஷத்துல கழுவிடுவாமா.
என்னடி அஞ்சு நிமிஷம் கழுவுறது, நீ கலீஜ் பண்றது, நான் நான் புருஷ கழுவுறத வாஷ் பண்றதா?
சரோஜா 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 விடு சரோஜா,
இது என்ன நல்லா இருக்கா சொல்லுடி? ஏ புருஷனை பார்த்துக்க நீ நெருப்பச்சுனப்படாதா நீக்கு?
மூஞ்ச பார்த்தா அப்படித்தானம்மா தெரியுது.
ஃபர்ஸ்ட் உண்டி முன்னு பாத்துக்க.
மாப்பிள்ள நல்ல மண்டையை உள்ள விட்டு கழுவு.
நீ கழுவு, நன் புருஷ கழுவணும், நீ கழுவு பை.
சரோஜா விடு, சைக்கோ அது. வா.
நீ விடு, ஒன்று முக்கியமான முடிவு பார்க்கணும். போ படா.
மண்டே ஆலயம் மாதிரி இருக்கிற ஃபர்ஸ்ட் ஒரு கேடு.